ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நல்ல தொடக்கம் நன்மையை தரும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். குருவாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. விரலுக்கு தக்க வீக்கம் என்பதற்கேற்ப உன் தகுதிக்கு தக்கபடி மற்றவர்களுக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் கௌதம் நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் காக்கிவாடன்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
நாங்கள் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம் சக்தி. எங்கள் ஊர் கீழே அழகிநல்லூர். என் பேர் செல்வரத்தினம். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாமல் இருந்தார். எங்கள் முடியாமல் இருக்கும்போது நாங்கள் அம்மாட்ட வேண்டுதல் வச்சோம், எப்படினாலும் எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றி கொடுமா, என் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடு. எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு.
அப்போ அம்மா ஆனால் இருமுடி டைம் தான், இருமுடி டைம் ரொம்ப முடியாமல் இருக்கும்போது டைபெட்டிக் காய்ச்சல் வந்திருக்கு, பெட்டில் மறதை கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா சொன்னாங்க, உனக்கு ஒன்றும் வராது, நீ மறதிக்கு பெட்டில் எல்லாம் வைக்க வேணாம், நீ நல்லபடியாக வந்து நீ எனக்கு இருமுடி செலுத்துவ, உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. எனத்தையும் அம்மாட்ட வந்தது பிறகு நாங்கள் வந்து நல்ல முறையில் எனத்தையோ வேலை செஞ்சு அன்றாடு வயிறார கஞ்சி குடிக்கிறோம், எந்த குறையும் இல்லை. இருந்தாலும் என் மக்களுக்காக அம்மாட்ட வேண்டுதல் வச்சுருக்கோம், அம்மா நடத்தி கொடுப்பான்னு நாங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்கோம். எங்களோட வர்ற சக்திகளுக்கு எல்லாத்துக்குமே நிறையா பேர்த்துக்கு குழந்தை இல்லாமல் கூட்டிகிட்டு வந்தேன். அம்மா நிறையா பேர்த்துக்கு குழந்தைகள் கொடுத்துருக்கார். இன்னி ஒரு சிலருக்கு குழந்தை bakkiyam கொடுக்காம இருக்க அம்மா ஏதோ அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்க, சரி அதை என்னைக்காவது ஒரு நாள் அம்மா நி நிவர்த்தி பண்ணுவா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. பக்தி, வழிபாடு, யாகம் நடக்கும் இடங்களில் எல்லாம் நல்ல மழை பெய்தது. இதை உணர்ந்து இவை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். பிரான்ஸ் ஓபேவில்லியே Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் சித்திரை Pournami தினத்தன்று இயற்கை வளம், தொழில் வளம் செழிக்கவும் உலக அமைதிக்காகவும் கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்றைய தினம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் நிகழ்வில் திரளாக வந்து கலந்து கொண்டனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.